கட்சி அறிவிச்சார், போயிட்டார். திருப்பி ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்தார், கொடி அறிவிச்சுட்டு திருப்பி போயிடுவார். சார், இந்த ஆறு மாதத்தில் எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு நான் சொல்லட்டுமா? நான் கட்சி கட்டமைப்பு இப்போ ஏன் நாம் தமிழர் வந்து ஏன் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தாண்டி போகல? கட்சி கட்டமைப்பு உருவாக்கலை. நீங்கள் கேண்டிடேட் போட்டுடலாம் சார். நீங்கள் கேண்டிடேட் போட்டுட்டு அவங்கெல்லாம் டெபாசிட் போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும்.
சீமான் வந்து விஜயை குழப்புறாரு அவர் மாதிரி.
குழப்பலாம் இல்லை, அவர் குழம்புறார் சார். நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு மனிதர்கள். சீமான் பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்டீங்கன்னா, சில நேரங்களில் அவர் சில தலைவர்கள் பேசுறது வன்மமாக பேசுகிற மாதிரி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளேந்தித்தனமும் இருக்குது. கேட்டிங்களா சொல்லுங்கள். எங்கேயாவது விஜய் கிட்ட நீங்கள் பகிரங்கமாக எனக்கு வந்து அதிமுக ஆதரவு கேட்டீங்க, விஜய் கிட்ட கேட்டிங்களா? நீங்கள் அப்போ என்ன சொல்றீங்கன்னா, அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும்னு சொல்லுங்க. இங்கே ஒரு ஈகோ கிளாஸ் வரதானே செய்யுது, எல்லாருக்கும் வருமே. அவருக்கு வரலனாலும் அவருடைய கட்சியோட தொண்டர்கள் வருமே. நீங்கள் கூட்டணியில் அவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து ஆதரவு கேட்டிருந்தாலோ அல்லது கூட்டணி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, அவர் வந்து எதுவுமே எந்த சமைக்கும் அவர் பண்ணலை. அவர் வந்து அறிவிச்சிட்டாரு, அதுக்கான வேலைகள் அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்களாம் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்களாம் என்ன சொல்றீங்கன்னா, அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணுன்றீங்க. சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரணை, சீமான் வந்து ஒரு முட்டாள், சீமான் வந்து ஒரு அறிவாளி கிடையாது. இவனை போய் நோண்டோம்னா இவன் உளருவான் அப்படின்றது வந்து பத்திரிகையாளர் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். விஜய்க்கு எதிரான கருத்தை சொல்றாரு, விஜய் விஷயத்தில் நீங்கள் இந்த முடிவு தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி ஒரு பொது கருத்தை சொல்றாரு. அதை சீமானை வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த ஆடியோ எனக்கு வருது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தினேஷ்.
இப்ப சீமான் அவர்கள் பொதுவா நிறைய படங்களுக்கு விஷ் பண்ணதில்ல, அதுவும் விஜய் படங்களுக்கு விஷ் பண்ணி நம்ம பார்த்ததில்ல. இன்னைக்கு சீமான் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல வந்து விஜய் அவர்களுக்கு இந்த goat படத்திற்கு வாழ்த்துக்கள் அப்படின்றது போட்டிருக்காரு. ஏற்கனவே கூட்டணியா, கூட்டணி இல்லையா, இல்ல அவரை வர சொல்லுங்க, என் கூட சேர்ந்து சொல்லுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. சேருவாங்களா சேர மாட்டாங்களா, கூட்டணி இருக்கா இல்லையா?
இதுக்கு நான் வந்து நல்ல கேள்வி சார் இது. இந்த கேள்வி வந்து நீங்கள் கேட்டதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். இந்த எல்லோ பெஞ்சிலேயே நான் கூட கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன், கொஞ்சம் டைம் எடுத்து கூட நான் சொல்கிறேன். சீமான் அவர்களும் விஜய் அவர்களும், தவெக தலைவர் விஜய் அவர்களும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஒரே நேர்கோட்டில் இணையணும்னு சொல்லி பேசின முதல் நபர் நான் தான். ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ என்னுடைய அந்த கருத்தில் வந்து நிலைப்பாட்டில் நான் மாறி இருக்கிறேன்னு சொல்கிறேன், மாறி இருக்கேன் நான்.
ஏன் மாறி இருக்கிறேன்றதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் தான் மாறி இருக்கிறேன். விஜய் அவர்கள் மாறிட்டாரா மாறலையான்னு கிடையாது. விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்னன்றதும் அவர் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நாம் தமிழரும் தாவேக்காவும் எந்த இடத்துல வந்து இவங்க வந்து ஒரு இணையணும் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறில் இவங்க இணையணுன்றது என்னுடைய கருத்தாக இருந்தது இருந்தது இப்போ இல்லை. அதுக்கு என்ன காரணம் நான் சொன்னேங்க. இப்போது விஜய் அவர்கள் வந்து இதுவரையிலும் இதுவரையிலும் அவர் எந்த கட்சியோட நான் வந்து கூட்டணின்னு சொல்லி சொல்லவே இல்லை, அல்லது தனித்து போட்டியிட போகிறேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணவும் இல்லை.
சொல்லல. அப்படியும் சொல்ல.
இந்த ரெண்டுமே பண்ணவே இல்லை. ஆனால் அடுத்தடுத்து பணிகள் வந்து அவங்க கட்சி பணிகளை செய்துட்டு வராங்க. இவங்க எல்லாரும் கேட்கக்கூட ஒரே ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். எல்லாமே ட்விட்டரில் பண்ணுறாரு, ஆன்லைனில் பண்ணுறாருங்களே, உண்மைதான் உண்மைதான். எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறதுக்கு காரணம் கேட்டால் இன்றைக்கி உள்ள நவீன மயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து வேறு திசையில் அவங்க கட்டமைக்கிறாங்க. அதுக்கான அவருக்கு உள்ள சுற்றியுள்ள படித்த இளைஞர்கள், அட்வைசர்ஸ், அவங்க வந்து அதுக்கான வேலைகள் அவங்க செய்கிறாங்க. அட்வைசர்ன்றதை விட விஜய் அவருடைய ஆலோசனை பெற்று அவங்க செய்கிறாங்க. விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்றதை விட விஜயோட ஆலோசனையை பெற்று அவங்க வந்து சில வேலைகள் செய்கிறாங்க. அப்போது இது எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் என்ன சொன்னால் வியூவில் போயிட்டுருக்கு. கம்ப்யூட்டர் வியூவில் போயிட்டு கணினிமயமாக்கப்படுது. அப்போ அது என்ன சொன்னாங்க கேட்டால், முதல் கட்டமாக கேட்டால் நீங்கள் ஒரு மெம்பர் ஆனோன்னா கூட அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்காளர் அடையாள விட்டு அட்டையை வச்சு மெம்பர் ஆக்குறாங்க. இது ஒரு பக்கம், சரிங்களா? அதை தாண்டி வந்து விஜய் அவர்களுடைய உக்காந்தாருன்னா இதுதான் அந்த தலைமைக்கு ஒரு ஒரு சேரில் உட்காந்து சிஸ்டம் தட்டினார்னா அவருடைய உள்ளங்கையில் எல்லாமே வந்துடும். அவருடைய பார்வைக்கு எல்லாமே வர அளவுக்கு அவர் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்காக பல என்ன சொன்ன பணங்களை விரயம் பண்ணி, கோடிக்கணக்கில் பணம் விரயம் பண்ணி அதுக்கான ஆப்களை உருவாக்கி அவருக்கு இப்போ வந்து எவ்வளோ மெம்பர் இருக்கான்றது அவருடைய விஷனுக்கு தெரியும். எவ்வளோ நிர்வாகிகள் இருக்கிறாங்க அவருடைய விஷனுக்கு தெரியும். ஒரே ஒரு தட்டு தட்டினார்னா போதும், எந்த மாவட்டத்தில் எந்த நிர்வாகி கம்ப்ளீட் டீட்டெயில் உள்ளே வர முடியும். எங்கே இப்போ எல்லாரும் கேட்குறாங்கல்ல, சில பேர் கேட்டாங்கல்ல, என்னன்னு கேட்டால் வந்து கட்சி கொடி கூட ஒரு அனுமதி கேட்குறார் சார், கட்சி கொடியை கூட நடவிட மாட்டார், தொண்டர்களை பயப்படுறாரு. இந்த முட்டாளுகள் நான் எப்படி சொல்லுவேன்னு எனக்கு புரியல. வேறு வழி இல்லாமல் அந்த முட்டாளுங்கன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை செய்யக்கூடியது சில பேர் கோயபல்ஸ் பிரச்சாரமாக பண்ணுறாங்க, பயப்படுறாரு பயப்படுறாங்களே. அப்போ நம்ம அந்த கருத்தை சொல்ல வேண்டியது இருக்குது. அவர் பயப்படல. கட்சி கொடியை வந்து நீங்கள் அனுமதி வாங்கி ஒரு இடத்துல நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்து இங்கே தலைமையில் வந்து நீங்கள் அனுமதி வாங்கும் போது அங்கே ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் பண்ணுறாங்க. எந்த பகுதியில் வைக்கிறீங்க, எந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இப்போ வந்து இப்போ இது வந்து வேளச்சேரி பகுதி, வேளச்சேரியில் எந்த தெருவில் எந்த இடத்துல லொக்கேஷனில் நீங்கள் வைக்கிறீங்கன்றதை சொல்லி நீங்கள் பர்மிஷன் வாங்கினா அது அங்கே ரெக்கார்ட் ஆகிடும். அப்போ விஜய் அவர்களுக்கு தெரியும் எத்தனை கொடிகள் வந்து இருக்குது. இப்போ பல தலைவர்களுக்கு தெரியாது சார். நீங்கள் வந்து இது நான் ஏதோ குறைச்சி மதிப்பீடு சொல்ல, நீங்கள் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயோ அல்லது எடப்பாடி அவர்கள்ட்ட போயிட்டு இந்த குறிப்பிட்ட இந்த ஒன்றியத்தில் வந்து நீங்கள் வந்து எங்கே சார் நீங்கள் கொடி வச்சுருக்கீங்க, எத்தனை கொடி இருக்குது தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டால் அவருக்கு தெரியாது.
தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரியில் வந்து உங்களுடைய வந்து மாவட்டத்தில் எத்தனை கொடிகள் இருக்குது, எந்தெந்த பகுதியில் உங்களுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் கம்ப்யூட்டரே கொண்டாந்து வச்சு லேப்டாப்பே கொண்டாந்து வச்சு தட்டினார்னா கூட அவருக்கு தெரியாது. தெரியாது. கேட்கணும். அவர் யாரை கேட்கணும்னு கேட்டால் மாவட்ட நிர்வாகியே கேட்கணும். எப்போ அவங்க மாவட்டத்தில் எத்தனை கொடிப்பா நம்மளது இருக்குது கேட்கணும், எத்தனை கொடிகள் இருக்குன்னு கேட்கணும். அவர் வந்து அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா அவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, எப்பா மாவட்ட திடீர்னு தலைவர் ஃபோன் பண்ணார், எத்தனை கொடி இருக்குதுன்னு கேட்குறாரு, நம்ம ஒன்றியத்தில் எத்தனை கொடி இருக்குது? அதுவாண்ணா அங்கே இந்த தோட்டக்கார தெருவில் ஒன்று இருந்ததுன்னா, அப்புறம் அந்த வேட்டைக்கார தெருவில் ஒன்று இருந்ததுன்னா, அப்போ இங்கே இருந்ததுன்னா அங்கே இருந்ததுன்னா அப்படி பேசுவாங்க. இதுக்கு அவசியமே இல்லை.
எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணிட்டாரு.
டக்குன்னு ஒரு தட்டு தட்டினார்னா அவர் சொல்லுவார், மாவட்ட செயலர் சொல்லுவார், இந்த பகுதியில் இந்த இடத்துல இத்தனை கொடி இருக்குன்றது இவர் சொல்லுவார். புதுசாக ஒரு மாவட்ட நிர்வாகி வந்து தாள் போட்டார் கூட அவருக்கு சொல்லுவார். இப்போ சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் பழசு நான் சொல்கிறது. புலவர் இந்திரகுமார்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து அதிமுகவில் இருந்தாங்க. மகளிர் அணியை முழுசாக அவர் கையில் கொடுத்துருந்தார் புலவர் இந்திரகுமார். இப்போது அந்த அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க, இப்போ திமுகவில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அவங்க ஆக்டிவாக இல்லை. அந்த அம்மா கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு சின்ன தகவல் அவங்ககிட்ட போட்டு இந்த இடத்துல இந்த மகளிர் அணியில் யார் நிர்வாகின்னு கேட்டால் தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எந்த மூலையில் மகளிர் அணி நிர்வாகி யார் இருக்கிறாங்க, விமன் விங்கில் யார் இங்கே என்னவா இருக்கிறாங்க சொன்னால் சொல்லுவாங்க. அந்த பவர் ஒன்று உண்டு. அதே மாதிரி கலைஞர் அவர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு டேலண்ட் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவர் சொல்லுவார். என்ன சொல்லுவார் கேட்டால் இந்த இடத்துல இருக்கு. அப்போது கம்ப்யூட்டர் இல்லாத காலம். அப்போனா அப்பப்போ ஒரு லட்ஜரை புரட்டி பார்க்குறது, அந்த ஆக்டிவாக கட்சியில் வேலை செய்தால் தான் அது மனப்பாடமும் ஆகும். எல்லாருக்கும் அப்படியே வந்து பதிவாயிடாது இல்லை. அப்போ இவர் தான் வந்து ஒரு நிர்வாகியாக வந்து நியமனம் பண்ணுறாருன்னா அப்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவருடைய அறிவுக்குள்ளே இருக்குது. எந்த பகுதியில் எந்த நிர்வாகின்னு கேட்டால் சொல்ல முடியும். அந்த மாதிரி கேட்டால் வந்து இப்போ புத்தகங்கள் லட்ஜரை பார்த்துருந்தாங்க, இப்போ வந்து கம்ப்யூட்டர் பார்க்குறாரு விஜய் அவர் தான். கம்ப்யூட்டர் மூலமாக கேட்டால் எல்லா மாவட்டத்திலையும் யார் நிர்வாகி, அதே மாதிரி சோசியல் மீடியாவில் யார் பேசுகிறாங்க, நமக்கு எதிராக பேசுகிறவங்க யார், ஆதரவாக பேசுகிறவங்க யார். ஒரே ஒரு தட்டு தட்டினார்னா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விஷயம் வந்து இப்போ சேகுவாரா பேசுகிறான்னா சேகுவாரா வந்து என்ன பேசினார், ஒரு தட்டு தட்டினார்னா அவருடைய பார்வைக்கு வந்து விழுந்துடும். அந்த மாதிரி ஒரு என்ன சொன்னால் ஒரு செட்டப்பில் வந்து இருக்கிறாங்க. எல்லா துறையும் சொல்கிறாங்க, வர்த்தக அணி, வியாபார இலக்கிய அணின்னு பல அணிகள் வந்து உருவாகிட்டு இருக்குது. தினம் வேலை நடந்துட்டு இருக்குது. அணிகள் வந்து நிறைய உருவாக்குறாங்க. இப்படி ஒரு வேலை நடந்துட்டு இருக்கும்போது கேட்டால் இதுதான் வந்து அவங்களுடைய கட்சியோட. அப்போது கட்சியோட ஸ்ட்ரக்சர் வந்து அவர் உருவாக்குற வேலையில் இருக்கும்போது இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வர அதுக்கான பணிகள் ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ அவருக்கு வந்து அவகாசம் தேவைப்படும். இருபத்தி ஆறு கூட்டணியை பற்றி இப்போ அவர் யோசிக்க வேண்டிய கட்டாயமோ நிர்பந்தமோ அவருக்கு இப்போ இல்லை. அப்போது முழுக்க முழுக்க கட்சியோட கட்டமைப்பை வலிமையாக உருவாக்கும் போது நீங்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ள நுழைஞ்சு வந்து கேட்டினா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் நீங்கள் கருத்து சொன்னீங்கன்னா அவர் என்ன பதில் சொல்ல முடியும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கரெக்ட்.
இது யாராவது என்கிட்ட கேட்டால், சீமான் தரப்புலேயே கேட்டால் கூட நான் உட்காந்து என்னால் விளக்க முடியும். சார் தினம் வேலை நடக்குது சார் அங்கே. நீங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால் அவர் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, மூத்த பாவம் டாக்டர் தான், நல்ல மனுஷன் யார் காந்தராஜ். அவர் என்ன சொல்கிறாரு, ஆறு மாதம் முன்னாடி வந்தார், கட்சி அறிவிச்சார், போயிட்டார். திருப்பி ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்தார், கொடி அறிவிச்சுட்டு திருப்பி போயிடுவார். சார் இந்த ஆறு மாதத்தில் எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு நான் சொல்லட்டுமா? நான் இங்கே கட்சி கட்டமைப்பு தான் சார் வெற்றியை உறுதி செய்யும். கட்சி கட்டமைப்பு இப்போ ஏன் நாம் தமிழ் வந்து ஏன் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தாண்டி போகல? கட்சி கட்டமைப்பு உருவாக்கலை. நீங்கள் கேண்டிடேட் போட்டுடலாம் சார். நீங்கள் கேண்டிடேட் போட்டுட்டு அவங்கெல்லாம் டெபாசிட் போகிற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும். ஆனால் அந்த கேண்டிடேட் உருவாக்க நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி கட்சி கட்டமைப்பு உருவாக்குனீங்கன்னா அங்கே வாக்கு சேகரிக்க முடியும். இப்போ ஒரு கேண்டிடேட் இருக்கிறாரு, அந்த டேட்டில் எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் ஒரு பத்து பேர் இருபது பேர் அவருக்கு வந்து அவருக்கு தெரிஞ்சவங்க போனவங்க வந்தவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணாங்கன்னா வாக்கு வாங்க முடியாது. ஆனால் அதே இங்கே வட்டம் வாரியா பகுதி வாரியா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நிர்வாகிகள் நியமிச்சிங்கன்னா அந்த நிர்வாகிகள் மூலமாக பத்து பத்து பேர் அப்படியே வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை நீங்கள் பெற முடியும். அப்போ நீங்கள் கட்டமைப்பே இல்லாமல் வந்து கேட்டால் அஸ்திவாரம் தான் இங்கே இப்போ அமைக்கிறது. இப்போ வந்து விஜய் அமைக்கிறது வந்து அஸ்திவாரம் அமைக்கிறார். தவெக பண்ணுறது முழுக்க முழுக்க அஸ்திவாரம். அப்போ அஸ்திவாரத்துக்கு க ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவையில்லை. நீங்கள் அதுக்கு நடுவில் அஸ்திவாரம் பண்ணி போட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் ஒரு வீடு உங்களுக்கு வேணும். ஒருத்தர் வந்து வீடு கட்டின இடத்துல நீங்கள் ஈஸியாக போயிட்டு ரெண்ட்டுக்கு போயிடலாம். ஒருத்தர் இப்போ தான் வந்து அஸ்திவாரமே போட்டுருக்காரு. அப்போ நீங்கள் வாடகை எவ்வளோ சார், அட்வான்ஸ் எவ்வளோ சார் கேட்டால் எப்படி இருக்கும்?
புரியுது.
ஒரு சின்ன எளிமையாக புரியறதுக்காக நான் சொல்கிறேன்.
புரியுது.
இப்போ தான் சார் அஸ்திவாரமே அவர் போட்டுட்டு இருக்கிறாரு. அஸ்திவாரம் எழுப்பி கட்டடங்கள் உருவாக்கி இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கேட்டிங்கன்னா பரவாயில்ல.
சீமான் வந்து விஜயை குழப்புறாரா ஒரு மாதிரி?
குழப்பலாம் இல்லை, அவர் குழம்புறார், அவரை குழப்புறாங்க, சீமான் அவர்களை குழப்புறாங்க.
ம். ஓகே.
நல்ல கேள்வி கேட்டீங்க, ஏதோ பிளான் பண்ணி தான் என்ன வர வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பிளான்லாம்
அதாவது சீமான் அவர்கள் வந்து சார் நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு மனிதர்கள். சீமான் பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்டீங்கன்னா, சில நேரங்களில் அவர் சில தலைவர்கள் பேசுகிறது வன்மமாக பேசுகிற மாதிரி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளேந்தித்தனமும் இருக்குது, வெள்ளேந்தித்தனமும் இருக்குது. சில தலைவர்களை வந்து அரசியல் ரீதியாக அவர் வன்மமாக பேசுகிறாருன்றது அந்த பார்வை இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாரும் பேசுனவங்க தான் கடந்த காலத்தில். ஆனால் அவருடைய பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளேந்தி இருக்கிறதுனால அவசரப்பட்டு பேசி அவரே வந்து ஒரு சிக்கலை, இது மாதிரி விபி சிங்னு ஒரு பிரதமர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் தான் இருந்தார், அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவரே ஒரு சிக்கலை உருவாக்கி அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவரே கஷ்டப்படுவார். அவரே அந்த சிக்கலை அவரே உருவாக்கிப்பார், அவரே உருவாக்கிட்டு அவரே அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டப்படுவார். நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த மாதிரி கேட்டால் சீமான் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிதானம் வேணுன்றது தான் என்னுடைய எனக்கு என்னோட ஒரு வயசில் மூத்தவர் தான். ஆனால் வந்து நிதானம் இல்லை. அரசியலில் வந்து ஒரு நிதானம் இருக்கு இல்லையா, அந்த நிதானம் அவர்கிட்ட இல்லை. அவர் விஜய் அவர்கிட்ட வந்து நிதானம் இருக்குது. நீங்கள் ஒரு பெரிய அரசியல் கட்சிகளை நீங்கள் எதிர்த்து போராடுறீங்கன்னா, திமுக அண்ணா திமுக பெரிய கட்சி இங்கே நீங்கள் சாணக்கியத்தனமே இல்லை உங்ககிட்ட. இங்கே அறிவுபூர்வமாக செயல்பட தான் அவங்களை வீழ்த்த முடியும். உங்களுக்கு அது அந்த நிதானம் இல்லை. நீங்கள் கேட்கும்போது இப்போ நீங்களே சொல்கிறீங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ முரண்படுறாருன்றது பாருங்க. இந்த சமீப கால முரண்பாட்டை மட்டும் நான் சொல்கிறேன். அவர் வந்து ஐபிஎஸ்னோட மோதிரத்தை தனியாக நம்ம வச்சுப்போம். நான் சமீப கால முரண்பாடுகள் நீங்கள் பாருங்கள். இவர் தனித்து போட்டின்னு சொல்கிறார், வேகமாக அறிவிக்கிறார் மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டி. மக்களவைத் தேர்தலில் இருபத்தி ஒன்றுலேயே என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதிமுக இல்லை திமுகவோட ஒரு கூட்டணிக்கு போயிருக்கலாம். நீங்கள் திமுகவோட போகலன்னா அதிமுக போயிருந்தா கூட இருபத்தி ஒன்றில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வலிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு இருபது பேர் கிடச்சிருப்பாங்க. ஒரு இருபது பேரும் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கலாம். உங்களுக்கு பலம் தானே சார். அதிகாரத்தில் போய் உட்கார்ந்தா உங்களுக்கு பலம் தானே, பலம் தானே. அதை நீங்கள் விட்டுட்டீங்க, தனித்து போட்டிட்டீங்க. ரைட், உங்களுடைய த தனித்து போட்டிட்டா சில பேர் சொல்கிறாங்க அவர் தனித்து போட்டிட்டா தான் அவருக்கு வந்து அந்த வாக்கு சதவீதம் அவருக்கு மரியாதை அப்படின்னு வந்து கதை கட்டி விடுறாங்க. ஆனால் தனித்து நீங்கள் போட்டிட்டா கேட்டால் கூட்டணிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்சி சிங்கன சின்னத்துக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். சின்ன மக்களவைத் தேர்தல் சின்னம் பறிக்கப்பட்டிருக்காது. இதெல்லாம் கிடையாது. சரி, இதை விட்டீங்க. ரைட், அடுத்து மக்களவைத் தேர்தல். மக்களவைத் தேர்தல் நீங்கள் என்ன சொன்னால் தனித்து போட்டின்னு சொல்லிட்டீங்க. அங்கே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு மக்களவைத் தேர்தல்ன்றது ஒரு அஞ்சு ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியை சேர்ந்தது தான் வந்து மக்களவை. அது ஜெயிக்க முடியாது உங்களுக்கு தெரியும். ஒரு சீட்டு கூட வராதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் போட்டிட்டீங்க, தனித்துன்னு சொன்னீங்க. சார் ரைட், தனித்து போட்டிட்டீங்க. ஏன்னா நீங்கள் தனித்துவத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. ரைட், ஓகே சார். அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தல் வரும்போது அதிமுக ஆதரவு கேட்டீங்க. ஆதரவு கேட்டாலும் கிட்டத்தட்ட கூட்டணி தானே அது. ஆதரவு கேட்டீங்க, அவருடைய மா அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு போய் உங்களுடைய ஆட்கள் போய் கலந்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு எதுக்கு உங்களுக்கு மறுபடியும் இப்போ இப்போ வந்து ஆதரவு கேட்டீங்க. அந்த ஆதரவு கேட்ட பிறகு அவங்க ஆதரவு மறுத்துட்டாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அசிங்கம் தானே. நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கூட்டணிக்கு கேட்டு நீங்கள் சாரி ஆதரவு கேட்டு அந்த ஆதரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு செவி மடுக்கலை விட்டுட்டாங்க. ஆனால் நீங்கள் போய் ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் போய் அவங்களுக்கு வந்து பக்கபலமாக நின்னீங்க. இது அவசரமான ஒரு முடிவு. சரி, எடுத்துட்டீங்க. ரைட், ஓகே, முடிவு எடுத்துட்டீங்க. ஒரு பை எலெக்ஷனுக்கு ஒரு பை எலெக்ஷனுக்கு அவங்க போட்டியிடலைன்னு சொன்ன உடனே நீங்கள் ஆதரவு கேட்டீங்க. அது அவசியம் இல்லாது. அவங்க போட்டியிட்டாலும் போட்டியிட்டாலும் அவங்களுக்கு உங்களுடைய அரசியல் அவங்களுக்கு எதிரானது இல்லையா? அதுலையாவது நின்று இருக்கணும். அது நிற்கிறேன். இல்லை ஆதரவுனா நீங்கள் சட்டமன்ற தேர்தலே போயிட்டு இருக்கணும், கூட்டணிக்கே போயிட்டு இருக்கணும். முழுக்க நனைஞ்சு மு முக்காடு எதுக்கு சார், போயிட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன கேட்டால் ஆதரவு கேட்டீங்க. அந்த ஆதரவுக்கு நாங்கள் மறுத்த உடனே அதே கூட்டத்திலே நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, அந்த அது இப்போதைக்கு இடை பை பை எலெக்ஷனில் நாகரிகமாக அவங்க தவிர்த்துட்டாங்க. இனி எதிர்கால எதிர்காலத்தில் எப்படின்றது கூட யோசிக்காமல் உடனே என்ன கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு சுடுகா திராவிட சுடுகாட்டில் இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் படுத்திருக்குன்னு பேசுனீங்க. நான் வந்தேன்னா அந்த சுடுகாட்டெல்லாம் இடிச்சு தள்ளிடுவேன்னு பேசுறீங்க. எங்கே அந்த இடத்துல அங்கேயே நடக்குது. அந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்போவும் விஜய் வந்து யாருக்கும் ஆதரவுன்னு சொல்லவில்லை. நீங்கள் ஆதரவு பகிரங்கமாக வெளிப்படையாக நீங்கள் கேட்கவும் இல்லை. விஜய்கிட்ட கேட்டிங்களா சொல்லுங்கள். எங்கேயாவது விஜய் கிட்ட நீங்கள் பகிரங்கமாக எனக்கு வந்து அதிமுக ஆதரவு கேட்டீங்க, விஜய் கிட்ட கேட்டிங்களா? தவெக கிட்ட கேட்டிங்களா?
இல்ல.
கேட்டீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கெசட்டில் அவங்க வந்து ஆதரவு இருக்கா இல்லையான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க முதல்ல அறிவிச்சிட்டு ஒரு இருக்கட்டும், அவங்க முதல்ல அறிவிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து இருபத்தி ஆறில் தான் நாங்கள் போட்டிடுறோன்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுடைய வேண்டுகோள் வச்சிங்களா? இல்லை, வைக்கவே இல்லை. ஆனால் அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுது, கேட்க வைக்கப்படுது. நீங்கள் வந்து
விஜய் கூட கூட்டணி வைப்பீங்களா?
விஜயோட கூட்டணியான்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். தாவேக்காவோட கூட்டணி கேட்கல, விஜயோட கூட்டணியான்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அப்போ என்ன சொல்றீங்கன்னா அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும்னு சொல்றீங்க. இங்கே ஒரு ஈகோ கிளாஸ் வரதானே செய்யுது. எல்லாருக்கும் வருமே, அவருக்கு வரலனாலும் அவருடைய கட்சியோட தொண்டர்களுக்கு வருமே. அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும் அப்படின்னு சொல்றது எந்த அடிப்படையில்? எப்படி நீங்கள் அண்ணன் ஆவீங்க? வயசுலையா, இல்லை கட்சி நடத்துறது இல்லையா, அல்லது விஜய் அவரோட கூட்டத்தை அதிகமாக கூட்டுறது இல்லையா, இல்லை அதிகமாக வந்து விஜய் அவரோட அதிகமாக கூடுதலாக நீங்கள் வந்து வாக்கு வாங்கிடுவீங்களா, அந்த அடிப்படையிலையா? இப்படி பல கேள்விகள் வந்து நிற்குதா இல்லையா? இந்த கேள்விகள் எதுக்கு வந்து நிற்கணும்? இந்த வார்த்தை தானே. நீங்கள் கூட்டணியில் அவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து ஆதரவு கேட்டிருந்தாலோ அல்லது கூட்டணி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, அவர் வந்து எதுவுமே எந்த சமைக்கும் அவர் பண்ணலை. அவர் வந்து அறிவிச்சிட்டாரு, அதுக்கான வேலைகள் அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்களாம் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது நீங்களாம் என்ன சொல்றீங்கன்னா அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணுன்றீங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கேட்கப்பட்டது, மாநாட்டுக்கு போயின்னா தம்பி அழைத்தால் போவேன்றீங்க. தம்பி அழைத்தால் போவேன்னு கேட்டேன். தம்பி இன்னும் மாநாடே வந்து இங்கே டிசைடே ஆகலை, இன்னும் இடம் பார்க்கல, பொருந்தலை, எதுவும் இல்லை. உங்ககிட்ட உங்களை வந்து நல்லா தெரிஞ்சுட்டாங்க. சீமான் வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரணை, சீமான் வந்து ஒரு முட்டாள், சீமான் வந்து ஒரு அறிவாளி கிடையாது. இவனை போய் நோண்டோம்னா இவன் உளருவான் அப்படின்றது வந்து பத்திரிகையாளர் வந்து தெரிஞ்சுட்டாங்க, நல்லா தெரிஞ்சுட்டான். சாதுரியமாக பேசலாம் தெரியாது சீமானுக்கு, டமால் டிமேல் போடுவான். இப்படி போனால் இப்படி பண்ணலான்னு சொல்லி சில பேர் ஏற்றி விட்டு அமிச்சாங்க. இப்படி போய் ஒரு கேள்வி கேள்வி உங்களை பற்றி மையப்படுத்தி கேள்வி கேட்குறேன்னா அந்த கேள்வியை வர வைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் யோசிக்கிறோமா இல்லை சீமான்? இப்போது தவெகவும் தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழரும் ஒரே கூட்டம் இணைவாங்கன்னு சொல்லி பேசுனது முதல் பேசுனது நான் தான் சார் பேசுனேன். எந்த பத்திரிகையாளரும் பேசவே இல்லை, நான் தான் பேசினேன். அப்போது இந்த கேள்வி உங்ககிட்ட வந்து கேட்க வைக்கிறதுக்கு நாங்கள் அடித்தளம் போட்டது நாங்கள் தான். இந்த கேள்வி உங்ககிட்ட வர வைக்க, இந்த இப்படியான ஒரு கேள்வி உங்ககிட்ட நோக்கி வர்றதுக்கு காரணமே நாங்கள் தான். அப்போ நீங்கள் எவ்வளோ எச்சரிக்கையாக பதில் சொல்லணும், நீங்கள் எவ்வளோ எச்சரிக்கையாக பதில் சொல்லணும்.
இப்போ புரியுங்களா? நீங்கள் ஒரு ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும். மாநாட்டுக்கு அழைக்கணும். இன்னும் அங்கே மாநாட்டுக்கு தேதியே இன்னும் முடிவாகலை சார். அவர் இன்னும் மாநாடு ஆரம்பிச்சு அப்படின்ட்டா அழைப்பு வரும்போது நான் போகிறேன்னா முடிஞ்சிச்சு. தம்பி அழைத்தால் போவேன்னு சொன்னது கூட தப்பு கிடையாது, அது கூட வந்து இது கிடையாது. ஆனால் அதுதான் வந்து கூட்டணி கேட்கும்போது அங்கே இன்னும் உங்களுக்கே நல்லா தெரியும், அங்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்தி கொள்கை பிரகடனம்லாம் பண்ண பிறகு உங்கள் ஆளுங்களே கேட்குறாங்க, நாம் தமிழர்களே கேட்குறாங்க. என்னென்னு கேட்டால் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன? இந்த இடும்பவனம் கார்த்திக் பேசுனது கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, வரிசையாக ஒரு கேள்வி போடும்போது இதெல்லாம் வந்து விஜயை வந்து சுற்றி இருப்பாங்களே சார் அவருடைய ஆதரவாளர், அவங்க பார்வை கொண்டு போவாங்கல்ல. அப்போ இவ்வளோ முடிவாக போது இந்த இடும்பாவனம் கார்த்திக் என்ன கேட்கணும்? அவங்க அண்ணங்கிட்ட தான் போய் கேட்கணும். எப்பா கொள்கையே அறிவிக்கவே இல்லை, அது கூட தம்பி அழைத்தால் மாநாட்டுக்கு போவன்ற வந்து வந்து கூட்டணி பற்றி கேட்டாங்க, தம்பி தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறேன்.
கொள்கையே அறிவிக்கலையே, அது மாதிரி கூட்டணி எப்படி?
உனக்கு ஏதாவது கொஞ்சமாச்சும் இருக்கா உனக்கு? நாங்கள் போய் உங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் உட்காந்துக்கிட்டு நாங்கள் என்ன கேட்டோம்னா கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, அது என்ன, இது என்ன நாங்கள் கேட்டுருக்கோம். நீ வந்து நான் கேட்டா இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
அங்கே ஒருங்கிணைப்பு இல்லை. நீங்கள் ஒருங்கிணைப்பாளர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், உங்ககிட்டயே ஒருங்கிணைப்பு இல்லை. இதை தாண்டி நீங்கள் அவசரமாக சார், அரசியலில் அவசரமான கருத்துக்களை வந்து கொட்டினவங்க யாரும் வந்து நின்னதே கிடையாது சார். கலைஞர் இத்தனை ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இருக்குதுன்னு கேட்டால் நிதானம் சார். மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் சரியில்லை விட்டம் சரியில்லை வந்து உட்காந்துட்டார்ல, அசைக்க முடியலல்ல. இன்னைக்கு இன்னைக்கு திமுகன்ற ஒரு கட்சி தான் வலிமையான கட்சியாக இருக்குது. அந்த மாற்று யாருன்றது தான் இப்போ இன்னும் டிசைட் ஆகாமல் இருக்குது. அந்த மாற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் வரும்ன்றது எங்களை போன்றவங்கள பார்வை. அது நாங்கள் ரொம்ப பார்வை குறைவான பார்வையை கூட நீங்கள் எடுத்துங்க. ஆனால் எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த அதிமுக அந்த நம்பிக்கை இருக்கலாம், தம் நாம் தமிழர் அந்த நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அதுக்கான போட்டியில் தான் நம்ம அங்கே இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் கூட்டணி வரும்போது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுகள் எல்லாமே முரணாக இருக்குது. அப்போ இது பின்னோக்கி இது என்ன தான் நடக்குது? இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்ம கொண்டு போகிறோம் கட்சின்னு கட்டினா இப்போ அதை கெடுக்கிறதுக்குன்னே சில பேர் இந்த வியூக அமைப்பாளர்கள் எல்லாருமே இங்கே பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆகிட்டா. இப்படி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு அரசியல் ஆலோசகர் இருக்கிறாரு, அவர் யாரோ ஒரு பேரோட சொல்கிறாங்க, அவருக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து லிங்க் பண்ணி விடுறாங்க. நான் நான் சொல்கிறேன், இப்போ கூட நான் சொல்கிறேன் கேட்டால் அந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்கிறாங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை அவர் தான் வந்து ஆலோசனை சொல்கிறாரு, அவருக்கு பின்னாடிலாம் நீங்கள் இருக்கிறீங்க, அது வந்து கோடிக்கணக்கில் பணம் கையா கைமாறிச்சு சொல்லி போட்டு விட்டாங்க, கொளுத்தி விட்டாங்க. அது ஒரு பக்கம் போகிற இடத்துல அது கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் போகிற இடத்துல நான் அதுக்கு விளக்கம் சொல்லி ஒரு வழியாக அப்பா இப்போ தான் முடிஞ்சிச்சு. இந்த ஹேமா கமிட்டி வந்த பிறகு தப்பிச்சதில் நான் ஒரு ஆள்.
ஓகே.
ஏங்க வந்துன்னா ஹேமா கமிட்டியில் மாட்டினவங்க நிறைய பேர், ஹேமா கமிட்டி வந்தனாலும் தப்பிச்சதில் நான் ஒரு ஆள். ஏன்னா அந்த டாபிக் நின்றுச்சு அப்போ தான்.
இப்ப இந்த டாபிக் இருந்துச்சு உங்களை பத்தி பேசுறத குறைச்சிட்டாங்க.
இது உண்மை தினேஷ் இது. ஏன்னா இவங்க பாட்டுன்னு வந்து போகிற போக்கில் வந்து போகிற இடத்தெல்லாம் வந்து இதை இதையே மையப்படுத்தி பேசுகிறவங்களா இருக்காங்க. விஜய் அவர்களுடைய ஆலோசனையை சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு வந்து ஆலோசனை யாருமே சொல்ல தேவையில்லை, அவருக்கு எல்லா அரசியலும் தெரியும். ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு ஒரு குழு இருக்குன்றாங்க. அந்த குழுவில் யார் இருக்கிறாங்க, முன்னாடி இருக்காங்க பின்னாடி இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் சில முயற்சிகள் சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து கன்வே பண்ணோன்றதுல அதை நான் மறுக்கலை. நாம் தமிழரும் வந்து தாவேக்காவோ ஒன்றா இணையணும்னு விரும்புனது நான். ஆனால் அதை கெடுத்து விடுறதுக்குன்னே சில பேர் இருக்கும்போது நம்ம அங்கே வந்து ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட முடியாது இல்லை.
கரெக்ட்.
நம்ம வந்து இப்போ ஒரு விஷயம் இருக்குது, இங்கே அரசியல் புரோக்கர்களாக நம்ம செயல்பட முடியாது, செயல்படக்கூடாது. அந்தந்த தலைவர்களுக்கு அது தெரியும். ஆனால் இணையணுன்ற அந்த விரும்ப விருப்பம் இருக்குல்ல, இது இணைஞ்சால் நல்லா இருக்குன்னு ஒரு கருத்து உருவாக்கம் இருக்குல்ல, அதை நம்ம செய்ய முடியும். அதை நான் செஞ்சேன், வெற்றிகரமாக செஞ்சேன். அது நல்லா அது நல்ல ஃபார்முலான்னு அது வந்து ரீச் ஆச்சு. ஆனால் அதுக்கு உள்ளே புகுந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவில் காணாத போன புள்ள மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எப்படி செய்ய முடியும்? உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரசியல் ஆலோசகர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய ஆலோசகர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் பெரிய ஆள், நீங்கள் தான் பெரிய ஆள், விஜய் நேற்று வந்தார், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிறதுக்கு அவர் கேண்டிடேட்டே கிடையாது, நீங்கள் தான் உங்களுக்கு தான் கேண்டிடேட்டே இருக்கிறாங்க, அவர் ஜீரோ, விஜய்க்கு செல்வாக்கே கிடையாது, அவர் வந்து தனித்து போட்டிட்டு பலம் நிரூபிக்காதவர், இப்படியான கதையை வந்து உங்ககிட்ட உருட்டிருந்தா நீங்கள் அந்த கதையை கேட்கக்கூடாது. நாம் தமிழருக்கு என்ன மாதிரியான பலங்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, அதைத்தான் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இருக்கிறேன் சார், என்னை நானே வந்து மிகப்பெரிய பலசாலி நான் நினச்சேன்னா நான் முட்டாள் சார். நான் எவ்வளோ பலவீனமாக இருக்கிறேன், எங்கெல்லாம் என்னுடைய எனக்கு பலவீனங்கள் இருக்குன்றதை நான் தெரிஞ்சால் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஒரு முழு மனிதனாக இருக்க முடியும். நான் வந்து கண்ணை மூடிக்கணும்னு நான் கேட்டால் நான் தான் பலசாலின்னு சொல்லி சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இவர் தவறான ஆலோசகர்களால் கடைசியாக நான் ஃபினிஷ் பண்ணுறதுன்னு கேட்டால், நாம் தமிழர் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் தவறான ஆலோசகர்கள், அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதி ரீதியான வந்து ஒரு கருத்துருவாக்கத்தில் இருக்கிறவங்க, அதை தாண்டி தவறான அரசியல் பண்ணுறவங்க.
புரியுது.
இன்னும் ஒரு படி மேலேயே சொல்லி நான் இதை முடிக்கிறேன்னு கேட்டால், அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடியே முதலமைச்சர் ஆக்கினவங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் அன்புமணியே முதலமைச்சர் ஆக்கிட்டார். அதுக்கு பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிடிவியும் வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டார். இதுக்கிடையில் அண்ணாமலை வந்தபோது அவரையும் முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்படி அவர் வந்து முதலமைச்சர் ஆக்காதவங்க ஓபிஎஸ் கூட நடுவில் முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்படி கருத்து உருவாக்கம் செஞ்சு செஞ்சு பல பேரை முதலமைச்சர் ஆக்கிட்டார். இப்போ கடைசியாக வந்து சீமானையும் முதலமைச்சர் ஆக்கிடணுன்ற அந்த முடிவில் வந்து அட்வைஸ் பண்ணதை அவர் நம்பிட்டார். நம்பி அவராக வந்து இதை வந்து கூட்டணி. ஆனால் இன்னும் கூட நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு தெளிவான பார்வை உள்ளவன். சீமான் அவர்கள் இதுவரையிலும் எங்கேயும் வந்து பார்த்தா தவெகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லவே இல்லை. தனித்து போட்டின்றது அவர் வழக்கமாக சொல்கிறது, அறுபது கேண்டிடேட் போடுறது. ஆனால் எந்த இடத்துலையும் விஜய் அவர்கள் வந்து நான் வந்து தனித்து போட்டிடுறேன்னு சொல்லியோ அல்லது நான் கூட்டணியில் போட்டிடுறேன்னு சொல்லி சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வந்து நிதானத்தை வந்து கடைபிடிக்கணுன்றது தான் நாம் தமிழர் குறைச்சி மதிப்பிடல தினேஷ். கொஞ்சம் நிதானம், அரசியலில் கொஞ்சம் நிதானம் வேணும், பொறுமையாக இருங்க. இங்கே யார் பெரியவன்னு பார்க்கறதுக்கு இங்கே நம்ம என்ன டோர்னமெண்ட் இதுவாக நடத்துகிறோம், இங்கே பவர் லிஃப்டிங் நடத்துகிறோமா இல்லை வந்து வெயிட் லிஃப்டிங் நடத்துகிறோமா? இங்கே அரசியலில் வந்து கொஞ்சம் நிதானம் வேணும். இங்கே பல முனைகள் அரசியல் நடக்குது இல்லை, அப்போ உங்ககிட்ட நிதானம் வேணும்னு சொல்கிறோம் நம்ம, அவ்வளோதான். நீங்கள் நிதானமாக இருந்தால் அதுக்கான காலம் கடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொன்னால் அது இல்லை. இப்போ இருபத்தி ஆறு இருக்குது, நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்க.
நீங்கள் கூட்டணி வரியா வரியா வரியான்னு கேட்டால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிகர் பண்ணுறது தானே இது. இன்னொரு கட்சியை போய் நீங்கள் கட்டுப்படுத்த வந்து த தலையிட்டு நீங்கள் ப்ரெஷர் பண்ணவே முடியாது. உங்கள் கட்சியோட நிலைப்பாடு நீங்கள் அறிவிக்கிறீங்க, அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும்ல. அப்போ அந்த நிலைப்பாடு வந்து அவங்க அறிவிக்கிற வரைக்கும் நீங்கள் நிதானம் இருக்கணும். இருபத்தி ஆறு தேர்தல், அப்போ நீங்கள் அவசரமாக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முடிவு இருக்கும்ல. அப்போ தான் நான் வந்து நம்ம சொல்கிறோம் நிலைப்பாடு கேட்டால் இது வந்து கேட்டால் ஒரு ஈகோவை ட்ரிகர் பண்ணுற விஷயம். அண்ணனை நோக்கி தம்பி வரணும்னு சொல்கிறது, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய வந்து இந்த ஆலோசகர்கள், அரசியல் ஆலோசகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழியில் அவரை கொண்டு போகிறாங்க, ஒரு ராங் டெசிஷனில் கொண்டு போகிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சீமான் அவர்கள் வந்து கழட்டி விட்டுட்டாரு விஜயை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அவர் பார்வைக்கு போகுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது சீட்டு வந்து சீமான் அவர்கள் வந்து விஜய்க்கு ஒதுக்கலாம், சீட்டு எண்ணிக்கை இதெல்லாம் எப்படி இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு கட்சிக்கு தொண்டர்கள் அவங்களும் சுற்றி ஒரு குழு இருக்குல்ல, அப்போ அதை கன்வே பண்ணுவாங்கல்ல.
கரெக்ட்.
அப்போ திட்டமிட்டு உங்களுக்கு நல்லா தெரியுது, உங்களை வந்து பிரிக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்றது நல்லா தெரியுது. இவங்க ஏற்கனவே யார் அது குறிப்பிட்ட ஒரு நபர், நான் நேரடியாக பேரே சொல்லுவேன் நான், நீங்கள் போடலைன்னா உங்களுக்கு கஷ்டம். வந்து வந்து தவறான ஒரு ஆலோசகராக வந்து சீமானுக்கு செயல்படுறாரு. அவருடைய அஜெண்டா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாருக்கா தெரியுமா? அவரை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா எல்லாரும் தனித்து போட்டிடணும். எடப்பாடி தனித்து போட்டிடணும், ஓபிஎஸ் தனித்து போட்டிடணும், அன்புமணி தனித்து போட்டிடணும், அண்ணாமலை தனித்து போட்டிடணும், பிஜேபி தனித்து போட்டிடணும், எல்லாரும் தனித்து போட்டிடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் தனித்து போட்டிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா திமுகவுக்கு வந்து ஒரு ரூட் எடுத்து கொடுக்கணும். அதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க அவருடைய வேலை. விஜயும் தனித்து போட்டிடணும், அதுதான் அவருடைய எண்ணம். போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அடுத்து முப்பத்தி ஒன்றுன்னு கேட்டீங்க என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா விஜயை கொண்டு போயிட்டு பிஜேபியில் சேர்த்துடணும், கொண்டு போய் சேர்த்துடணும். அப்போ அங்கே யார் இருப்பாங்க? அப்போ அங்கே யார் இருப்பாங்க? பிஜேபி இருக்கும்,
விஜய்.
உதயம் இருப்பார், சரிங்களா? அதுக்கப்புறம் உதயம் அடுத்த கட்டமாக வந்து அரசியல் விட்டு அனுப்பிடணும். இப்போ புரியுதுங்க அவருடைய திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் திட்டம். எல்லாரும் தனித்து போட்டிடணும். திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கூட்டணியில் இருக்கும். விஜய் என்ன செய்யணும்? இவ்வளோதாங்க பலம், அவர் கூட்டணி கூட கிடையாது, தனித்து நின்று பாருங்க, இவ்வளோதாங்க வாங்கினாரு. அது எட்டு இல்லை பத்து இல்லை பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினா இவ்வளோ தான் வாங்கினார். அவரை கொண்டு போயிட்டு எங்கன்னா பிஜேபியில் சேர்க்கணும். அவருடைய அசைன்மெண்ட் அதுதான். ரவீந்திரன் துரைசாமியோட அசைன்மெண்ட் இதுதான். அவர் முழுக்க முழுக்க பிஜேபிக்கு வேலை செய்கிறவர். பிஜேபிக்கு வேலை செய்கிறவர் எப்படி நாம் தமிழருக்கு வந்து ஆலோசகராக இருப்பார்? அவருடைய ஆலோசகரை அவர் ஏற்றுக்கிறாரு. அந்த ரெக்கார்டும் வந்து எனக்கு அனு வந்து எனக்கு அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டது யாருன்றது நான் சொல்ல முடியல, அனுப்பிவிட்டாங்க. இவர் ஆலோசனை சொல்கிறாரு, அந்த ஆலோசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். யார்? சீமான். அந்த ஆடியோ எனக்கு வந்துடுச்சு. இவர் என்ன ஆலோசனை சொல்கிறாரோ அதுக்கு ஒரு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறார். யார்? சீமான் வந்து அக்செப்ட் பண்ணுறார். அந்த ஆடியோ எங்கிட்ட இருக்குது.
ஓகே.
விஜய்க்கு எதிரான கருத்தை சொல்கிறாரு. விஜய் விஷயத்தில் நீங்கள் இந்த முடிவு தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி ஒரு பொது கருத்தை சொல்கிறாரு. அதை சீமானை வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த ஆடியோ எனக்கு வருது. இது இப்போ எனக்கு வந்த மாதிரி அவருக்கு போகல.
கண்டிப்பா.
என்ன சின்ன புள்ள நினச்சிங்களா விஜயா?
குழந்தை நினச்சிங்களா விஜய் அரசியலில்? இனிமேல் தான் உங்களுக்கு தெரிய போகுது விஜய் யாருன்றது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சீமான் வந்து அரசியல் வந்து சீமான் வந்து ஒரு காட்டாறு, விஜய் சுனாமி. ரெண்டு பேரும் இணைக்கணுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தேன். ஆனால் அது முடியாத போது நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து நக்கீரன் கோபால் இந்த வீரப்பன் இந்த கேசட் எடுத்துன்னு திரிஞ்சார் பாருங்க, அந்த மாதிரிலாம் நம்மளால் தெரிய முடியாது. நம்ம புரோக்கரெல்லாம் நம்ம செயல்பட முடியாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அரசியல் நிபுணர், வியூக வியூக அமைப்பாளர் இவங்களுக்கு வேணால் செட் ஆகும், எனக்கு அது பொருந்தாது. ஆனால் சில ஸ்டெப் எடுத்தோம், விரும்பணும், கன்வே பண்ணோம், இது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸாக இருக்கும்னு நம்ம ஒரு, ஆனால் அது வந்து நிற்காமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் பகைமை கூடுதலாக போயிட்டே இருக்குது. சீமான் உச்சகட்டமாக போலீஸ் அதிகாரிகளையும் வந்து பகைமைப்படுத்திக்கிறாரு. அப்போ இது சரியாக வராதுன்றதை நானும் சொன்னேன். அன்றைக்கி சரியாக வரும்னு சொன்னேன், இன்றைக்கி சரியாக வராதுன்னு சொன்னதுக்கு அவருடைய சீமானுடைய நிலைப்பாடு தான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.